அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சமபலம் பெற்ற செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சுக்கிரன் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரன் சஞ்சரிப்பதால துலாம் ராசினியர்கள் பணமழையில் ஏறப்போவது உறுதிங்க. அந்த வகையில இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சகத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. தனுசு ராசியில் சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு என மற்ற கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிரனை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். தேவர்களின் குரு பிரகஸ்பதி, அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியர். அவரே சுக்கிர பகவானாக போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானுடைய திசை கிழக்கு திசை என்றும், சுக்கிரனுடைய அதிதேவதை இந்திராணி என்றும், அத்தியதி தேவதை இந்திரன் என்றும், சுக்கிர பகவானை வணங்கி வழிபடுவதற்குரிய திருத்தலங்கள் ஸ்ரீரங்கம் என்றும் ஜோதிட நூல்கள் விவரிக்கின்றன. சுக்கிர பகவான் சுபமான யோகக்காரகன் எனப்படுவார். உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்பவர் சுக்கிர பகவான் தான். குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை, குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தில் தான். சுக்கிர யோகம் அடித்தார் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிர வாரத்தில் சுக்கிரஹோரையில் சுக்கிர பகவானை பிரார்த்திப்பது வழிபடுவது விசேஷமானது என்கின்றது கிரகநிலைகள். அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் யோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர், இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்தே பலன்களும் கிடைக்கும். அவனுக்கு என்ன, அவன் ராஜா, சுகவாசி, சுக்கிரதசை அடிக்குதுப்பா என்று பேசுவார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்கம் அடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், கலத்திரக்காரகன், இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர். ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வான் வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தான். சுக்கிரன் காமத்துக்கு காரகன். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க அவரது அனுகிரகத்தால் மட்டுமே நடக்கக்கூடியது. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். மீன ராசியில் உச்சமும் கன்னி ராசியில் நீச்சமும் அடைகிறார். சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் லாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர். காதல் கொண்டு சக சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம், அது மட்டுமில்லாமல் பல நன்மைகளை ஆணுக்கு அளிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், அழகான கணவனையும் சுகபோகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார். சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். லக்னத்திற்கு ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர். இவருடைய தசா காலமான இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடையும் போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது, நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சம் அல்லது ஆறு, எட்டு, பனிரெண்டு போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம். பெண்களால் அவமானம், திடீர் இழப்புகள், செலவுகள், பண செலவு, கௌரவ குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திரங்களில் வியாதி என்று கேடு பலன்கள் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் கலத்திர சுகங்கள் குறையும். பெண்கள் வகை ஆதாய அனுகூலங்கள் குறையும். சுகத்தாம் சுகதானம் பலம் இழத்தல், ஆடை ஆபரண வசதிகள், வண்டி வாகன வசதிகள் குறையும். கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாயிருந்தால் லக்ஷ்மி அருள் இல்லாமல் இருந்தால் தீய மனது அமைந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவனுடனே சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கலை கவலையுடனே இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராஜபோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறார். ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கிறது, அதுவே நீச்ச பங்கம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும். இதையே நீச்சபங்க ராஜயோகம் என்கின்றது கிரகநிலைகள். சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்னத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குரு பார்வை அல்லது சேர்க்கை பெற்றினும் நீச்சபங்க ராஜயோகத்தினை பெறும். நீச்சபங்கம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும்போது நல்ல பலன்களை சுக்கிரன் வாரி வழங்குவார். ஒருவேளை இந்த சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் கெட்டு நின்றால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைந்து இருந்தால் கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும். சுக்கிரத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படும். ஆகையால் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படும். கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிரனுக்கான பரிகார தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது, சுக்கிரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் யோகங்கள் விருத்தியடையும். இந்த வகையில திருச்சியிலுள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். இது சுக்கிரத்தலமாகும். கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கிரத்தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார். இங்கு சென்று இறைவனை வழிபடுவதன் மூலமாக மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் தனுசு ராசி துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருப்பது மிகவும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு வக்ரகதியில் இருந்தும் கூட ஆறுக்குரிய வக்ர கதி பெறுவது எதிர்பாராத நன்மையை தாங்க தர இருக்குது. அவருடைய பார்வையும் ராசியில் விழுதுங்க. இரண்டாம் இடத்தில் தனக்காரகரான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே பொருளா பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ரியல் எஸ்டேட், வீடு, மனை, தரகு போன்ற சேவைகள் ஆதாயமாக இருக்குங்க. இதனால் பொருளாதார நிலை மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. லாபாதிபதி சூரியன் அவரோடு இருக்கிறாருங்க. அரசு காரியங்கள்ல உள்ள தாமதம் நீங்கி அனுகூலம் கிடைக்க இருக்குதுங்க. மனதில் தெளிவு பிறக்க இருக்குது. புதிய உற்சாகம் மனதில் இருக்குங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் குதூகலமும் நிம்மதியும் நிறைந்திருக்குது. பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பாக்கியாதிபதி புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறாருங்க. வாரத்தினுடைய துவக்கத்தில் அவர் வக்ரகதி அடைந்து விருச்சகத்திற்கு வந்து சேருகிறாரு. அதன் வக்ரகதி இருப்பதால எடுத்தேன் கவித்தேன் என்று எதையும் செய்து விடாதீங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்களை நிச்சயம் செய்கின்ற பொழுது சற்று நிதானத்தோடு செய்யுங்க. அவசரகதி வேண்டாங்க. திடீர் செலவுகள் வரும் என்பதால் எச்சரிக்கையோடு பணத்தை கையாளுங்க. கொஞ்சம் சேமிப்பு இருப்பது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் செய்து முடித்தே திரணும் என்று பதஷ்டப்பட வேண்டாங்க. யோசித்து நிதானித்து பொறுமையாக செயலில் ஈடுபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபட வினைகள் மாறுங்க, குறைகள் தீரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம ஏற்பட்டு கொண்டிருக்கும் இன்னல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு.